நீ என் மகிமையை, நீ என் மகிமையை விரும்புகிறபடினாலே, நீ என் மகிமையை வாஞ்சிக்கிறபடினாலே, மோசேக்கு காண்பித்தது போல கன்மலைக்குள்ளே வைத்து நான் உனக்கு வெளிப்படுவது இல்லை, நான் வெளியரங்கமாய் உனக்கு வெளிப்படுவேன். நீமலா கருதரவா, நீ என் மகிமையை விரும்புகிறபடினாலே, என் மகிமையை நீ வாஞ்சிக்கிறபடினாலே, என் மகிமையை நீ பார்க்க வேண்டும் என்று விரும்பினபடினாலே, மோசேயை முகமுகமாய் என்னோடு பேசின மோசேயை நான் கன்மலையின் வெடிப்பிலே வைத்து என் பின்னாடி என் முக பின்முக காண்பித்தேன். ஆனால் உனக்கு, உனக்கு, உனக்கு ரீபாலா ஹருதரவா நான் வெளியரங்கமாகுவேன், நான் வெளியரங்கமாகுவேன், நான் வெளியரங்கமாகிறேன். லீபரா ஷாக்கத்துரோ, உதிக்கிற உன் ஒளியினிடத்துக்கு, உதிக்கிற உன் ஒளியினிடத்துக்கு ராஜாக்கள் வருவார்கள், ராஜாக்கள் வருவார்கள். பலங்கொண்டு திடமனதாயிரு, பலங்கொண்டு திடமனதாயிரு. நான் மோசேயோடு கூட இருந்தது போல உன்னோடு கூட நான் இருக்கிறேன், நான் இருக்கிறேன். லீபரா ஹாரத்து ரீவிரா துனா நீமரா சந்தினி ஹித்திரோரா நீமா லகுர திருபி ரபோகரா நமலாஹார துரிபி சகர தரபா. நான் உன்னோடு கூட இருக்கிறேன். என் மகிமையை நீ வெளியரங்கமாய் பார்ப்பாய், நீ பார்ப்பாய், நீ பார்ப்பாய் மகளே, நீ பார்ப்பாய் மகனே, நீ பார்ப்பாய். உன் கண்களுக்கு அது பிரத்யட்சமாய் தோன்றும். உன்னை கொண்டு நான் செய்ய போகிற காரியம் பயங்கரமாயிருக்கும். உன்னை கொண்டு நான் செய்ய போகிற காரியங்கள் அது பயங்கரமாயிருக்கும். எந்த ஜாதியினிடத்திலும் எந்த ஜனத்தாரிடத்திலும் செய்யப்படாத அதிசயமான காரியத்தை நான் உன்னை கொண்டு செய்வேன். பயப்படாதே, தைரியமா நில்லு, தைரியமாயிரு. நீமா லாக்கி ரோத்து ரூ ஷகாத்த ராத்து நோ சந்தினிகிதரா லீப துனார ஹார துரிபி ரபத்துராலதரவா. என் மகிமை உன்மேல் இருக்கும்போது, என் மகிமை உன்மேல் இருக்கும்போது உன்னை கொண்டு பலத்த காரியங்கள் நடக்கும். ஹalleluya, ஆமென் ஆண்டவரே, ஹalleluya. கர்த்தருடைய ஆவியானவர் உனக்கு முன்னே போகிறவராய் இருக்கிறார். கர்த்தருடைய ஆவியானவர் உனக்கு முன்னே போவார். ஹalleluya. நீ எந்த காரியத்தை செய்தாலும் கர்த்தருடைய ஆவியானவர் முன்னே நின்று உனக்காக சகல காரியங்களையும் செய்து முடிப்பார். செய்கிறது நீயா இருக்காது, செய்கிறது நீயா இருக்காது, பேசுகிறது நீயா இருக்காது. அது தேவனுடைய ஆவியானவராய் இருப்பார். அது தேவனுடைய ஆவியானவராய் இருப்பார். ஒரிப லபலா சித்தினி மிராதரோ நீகராக்கரோ ஷாலரதி நிமி ரபௌத்தராதனா. நன்றி சுவாமி. கர்த்தர் நீ நல்லவர், கர்த்தர் நீ நல்லவராயிருப்பதற்காய் ஸ்தோத்திரம்.